Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, நாளைக்கு வந்துட்டு 30/12 பாப்பாவோட பர்த்டே. ஸோ பாப்பாவுக்கு என்னோட ஃபஸ்ட்டு பர்த்டே. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் நாளையோட ஒரு வருஷம். ஸோ வந்து எப்படி சொல்கிறது, அதுக்குள்ளே பாப்பா ஒரு வயசாக ஆயிடுச்சு, அதுக்குள்ளே வளர்ந்துட்டாளா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நாள் போனதே தெரியல. ஸோ அதனால் வந்துட்டு பாப்பா பர்த்டே வந்து அதிகமாக செலிப்ரேட் பண்ணலை. இருந்தாலும் கேக் மாமா சொல்லிட்டாங்க, நம்ம ஊருப்படி எப்படி சொல்ல, சிம்பிளாக செய், யாருக்கும் சொல்ல வேணாம், யாருக்கும் சொன்னீங்கன்னா வந்து அதை வந்து செய்வாங்க. ஸோ அப்படி வந்து செஞ்சாங்கன்னா திருப்பி உன்னால ரிட்டன் செய்ய முடியாது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பாரு வாங்கிட்டு பீகார் ஓடிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு நீ எதுவும் செய்ய வேணாம், தெரிஞ்சால் வந்து நம்ம பணம் போட்டுருவோம் அக்கௌண்ட்டில். சில விஷயத்துக்கு தெரியலை, நம்ம ஊரில் இல்லாதனால நமக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு ரிப்பீட் நம்மளால செய்ய முடியல. அதனால் வந்து யாருக்கும் சொல்லாத, ஸோ சிம்பிளாக வீட்டில் நம்மளாவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னிச்சு. ஸோ அது சொல்கிறதும் கரெக்ட் தானேன்ட்டு நானும் ஓகே யார்ட்டையும் சொல்லலை. ஸோ சிம்பிளாக பண்ணுவோம் அப்படின்னு தான் நான் என்னை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக வந்துட்டு அங்கே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை, போன மாதம் வந்து நான் நவம்பரில் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அப்போ பாப்பாவுக்கு வந்துட்டு அங்கேயே வந்து மகாராஜாவில் போய் ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்துருவோம், வந்தது வந்துட்டோம் இவ்வளோ தூரம், ரிட்டன் வரவா போகிறோம், சரி எடுத்துருவோம் ஒரு ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு மகாராஜாவில் போயிட்டு ஒரு ட்ரெஸ்ஸு வந்துட்டு லெஹங்கா பாவாடை சட்டை, அதுக்குள்ளே ஒரு தாவணி மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது என்னென்னா பாப்பாவோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். எனக்கு வந்து அந்த அது அவ பாப்பாவுக்கு அதான் பிடிச்சிருக்கு அந்த கலரு. வேறு கலரில் இருக்கிறது வந்து பாப்பாவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த கலர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் கலர் எனக்கு நல்லா இருக்குது. பாப்பா இந்த வாட்டி இல்லைனாலும் அடுத்த வாட்டி போட்டுக்குவோம், அதெல்லாம் ஒரு 2-3 மாதம் கழிச்சு கூட போட்டுக்கட்டுமே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எடுத்துக்கோ அப்படின்னுச்சு. அதனால் வந்துட்டு அதே வந்து பாப்பாவுக்கு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன், ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டேன். அதை காமிக்கிற மாதிரி இதுதான் நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்ட ட்ரெஸ்ஸு. அவ்வளோவா தெரியுமான்னு தெரியல. ஸோ ஃபுல் ஹேண்ட் வச்சு ஒயிட் அண்ட் ஒயிட், ஃபுல்லாக ஒயிட்டு, ஜிப்பு மாடல் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும், பாப்பா போட்டால் அழகாக இருக்கும். நல்லா இருக்கா? இந்த ட்ரெஸ்ஸு வந்து 300 ரூபான்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்தேன். இதுவுமே நல்லா இருக்குது, சரிங்களா? இதுவுமே நல்லா இருக்குது. இது வந்து செகண்ட் ட்ரெஸ்ஸு. அவங்க அப்பா எடுத்தது வேறு, நான் எடுத்ததுக்கு. இதுக்கப்புறம் வந்துட்டு நானாக ஒன்று எடுத்து தைக்கணும் பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. இது கூட செய்யலைன்னா எப்படி பாப்பாவுக்கு நான் தைச்ச ட்ரெஸ்ஸை தான் பர்த்டே போடணும்னு ஒரு அல்ப ஆசை. ஸோ அதனால் வந்து புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு வச்சுட்டு ஃபஸ்ட் டைமாக நல்லா தைச்சிடுவேன். அப்போலாம் எனக்கு தெரியாது, எதுவும் புரியாது, ஏதோ சும்மா குத்து மதிப்பாக தைச்சி போட்டாங்க தாவணி போடலாம். ஆனால் இங்கே இப்போ வந்துட்டு எனக்கு ஏதோ ஒரு ஐடியா கிடச்சி நான் தைச்ச மாதிரி இருக்குது. நான் வந்துட்டு கிட்ஸுக்கெல்லாம் வந்து ட்ரெஸ் எல்லாம் தைக்க கற்றுக்கலை, ப்ளவுஸ் மட்டும்தான் போனேன். அதுவும் வந்துட்டு normal blouse, lining blouse. So ரெண்டே இது தான். அதுவும் ஒரு மாதத்துலேருந்து எனக்கு முடிஞ்சிடுச்சு, முடிச்சிட்டேன். இப்போ என்னென்னா ஸோ அதை வச்சுட்டு பாப்பா வந்துட்டு ட்ரெஸ்ஸை தைக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபேப்ரிக் எடுத்துகிட்டு வந்தேன். ஒன்று நெட்டில் வந்து ரெண்டு இது பிங்க்கு, சரிங்களா? ஒன்று வந்துட்டு டார்க் வேகன் கலர், இது வந்து பார்த்திங்கன்னா லைட் பிங்க், பேபி பிங்க்குன்னு சொல்லுவோம்ல அந்த பிங்க்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இது நெட்டுன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த நெட்டு, அப்புறம் வந்து லைனிங், அதெல்லாம் எப்போதும் போல் வச்சு தைச்சிருக்கேன். புஷ்ஷுன்னு புடச்சிக்கிட்டு இருக்கும் ஒரு மாதிரியா, அது தெரியல ஃபோனில் வந்து சரியாக எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து லேஸ் வந்து நான் தான் வச்சது. லேஸ் வந்து பத்தலை, அதனால வந்து ஒரு சைடில் வந்து லாங்காக, ஒரு சைடில் ஷார்ட்டாக, ஒரு சைடில் லாங்காக, ஒரு சைடில் ஷார்ட்டாக, ஸோ அப்படி வந்து வச்சுருக்கேன். ஏன்டா ஸோ இந்த மாதிரி, சரிங்களா?
அதுக்கப்புறம் வந்துட்டு சட்டை இன்னும் கொக்கி வைக்கலை, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. சரிங்களா? இப்போ நான் கொக்கி மாற்றிட்டே காமிக்கிறேன். நான் ஊக்க மாற்றிட்டு காமிக்கிறேன், அப்போ தான் தெரியும். ஸோ இது வந்துட்டு குட்டி பாவாடை சட்டை மாதிரி
இது வீட்டிலே செஞ்சதா கடையில் வாங்கினதா?
தச்சண்டா.
இங்கே தைச்சதா? இது
இது வாங்கினது.
அந்த ஆன்லைன்ல ஆர்டர் போட்டது. இதான் நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கா? இது ஸோ இதுதான் நல்லா இருக்கான், இதுதான் நல்லா இருக்கான்.
இதான் நல்லா இருக்கு. இதோட சேர்த்து இந்த நல்லா இருக்கு.
இது வந்துட்டு
ரெண்டுமே அழகா இருக்கு.
ப்ளீட்டெல்லாம் வச்சு ப்ளீட்டு வச்சு ரெண்டு கலர் ஆப்போசிட்டில் வேறு கலர் கொடுத்து இதெல்லாம் வந்துட்டு துணியை பொறுத்து வச்சுருக்கேன். இது அழகாக வச்சேன், எனக்கு தெரியலை பாருங்க.
இது பாப்பா,
ஸோ பேக் சைடும் அதே மாதிரி வந்துட்டு ஒரு பாலே வந்துட்டு
பாப்பாக்கு நான் டெடி பேரே கொடுக்க வரேன். டேய், இதை வந்து கடையில் எடுத்து இது பாப்பாக்கு இருக்கு.
இது வந்து தொட்டிப்பான்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு நல்லா டீப்பாக கொடுத்துட்டு ப்ளவுஸ் வச்சுருக்கேன். ஸோ இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். கொண்டு வந்து விட ஆள் இல்லைப்பா போல. இன்னும் நல்லா காமிக்கிறேன் பாருங்க.
பாவாடை தான் கொஞ்சம் பெருசா இருக்கு.
கரெக்டாக தான் இருக்குது. பாப்பா வச்சு பார்த்துட்டேன்.
கொஞ்சம் இப்படி இப்படி விரிஞ்சு மட்டும், இதுலயே இப்படி விரிஞ்சு மட்டும் இருக்குல்ல.
ராணி மாதிரி போட போறேன் காசு.
ஒரு சைடு புட்டுக்கிட்டு கிடக்கு.
ஸோ இந்த பாவாடை சட்டை தான் நான் தைச்சது.
பாவாடை
ஸோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கரெக்டாக இருக்குது. நான் அவளை போட்டு பார்த்துட்டேன். பாவாடை வந்து அந்த கீழே தரையை கூட்டும் போனால் அந்த மாதிரி நல்லா மம்பலாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு சட்டை வந்து ஓகே. சட்டையில் வந்துட்டு
நானும் அவங்க
இந்த ப்ளவுஸில் வந்து பெரிய பிரச்சனை, ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, front dot back side. So அந்த ரெண்டு டாட்டுமே பிடிக்கல. எனக்கு வந்து நான் சின்ன பிள்ளைங்க தச்சிருந்தா தான் எனக்கு தெரியும், நான் தைச்சதே கிடையாதா. ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு தெரியலை, இப்படிலாம் தைக்கணும்னு சொல்லிட்டு தெரியலை, பொறுமையும் இல்லை. நான் ப்ளவுஸ் மட்டும்தான் தைச்சிருக்கேன், இதெல்லாம் தைச்சது கிடையாது. அதனால் வந்துட்டு இப்போ டாட் பிடிக்க முடியுமான்னு கூட தெரியலை. பார்ப்போம் செட் ஆகுதா. நான் நாளைக்கு வந்துட்டு பர்த்டே டைமில் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்ஸ். ஃபுல் டே இதான் ஒர்க்கு எனக்கு, கடைக்கு கூட போகல. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு வந்து பாவாடை காமிச்சிட்டேன். பாவாடை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பாவாடை வந்து நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும் இப்படி.